எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம அக்ரிடெக் சேனலுக்கு என்ன Tractor sales பார்த்தீங்கன்னா Mahindra Yuvo 475DIங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்து. வாங்க, இந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டர் டீட்டெயில்ஸு, லொக்கேஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க, நம்ம டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ தான் நம்ம போகிற Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த Mahindra Yuvo 475DI இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் வந்து உங்களுக்கு 2017 மாடலுங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனரு. டிராக்டரோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு உங்களுக்கு டியூவல் கிளச்சுங்க. பிரேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. வண்டியோட ஹெச்பி கேட்டகரின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 44 ஹெச்பி கேட்டகரிங்க. வண்டியோட ஸ்டேரிங் எல்லாமே உங்களுக்கு நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. இன்ஜின் கண்டிஷன் வந்து உங்களுக்கு இன்ஜினு, க்ரௌனு, கீர் பாக்ஸ் எல்லாம் தெளிவாக இருக்குங்க. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 90%க்கு மேலே இருக்குங்க. ஃபுல் டயர் இருக்குது. வண்டியில் எங்கேயுமே பெயிண்ட் டச்சப் கிடையாதுங்க. வண்டி அப்படியே ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. ரன்னிங் ஹவர்ஸ் வந்து உங்களுக்கு 2114 ஹவர்ஸ் தான் உங்களுக்கு இருக்குது. அந்த அளவுக்கு உங்களுக்கு வண்டி நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. புக்கு கண்டிஷன் வந்து உங்களுக்கு புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் வந்து உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பெட்டு, பம்பர்னு ஃபுல் செட்டு எக்ஸ்ட்ரா ஃபிட் இருக்குங்க. இந்த Yuvo 475DI என்னென்ன யூசேஜுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் உங்களுக்கு 36 blade rotavator, cultivator, cage wheel மற்றும் பேலர் யூசேஜுக்கு எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாங்க. டபுள் கிளச் இருக்கனால பேலர் யூசேஜுக்கு நல்லாவே உங்களுக்கு பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குங்க. மேலும் சேனலாக இதே போல் உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை கனெக்ட் பண்ணி டீட்டெயில்ஸை சென்ட் பண்ணிங்கன்னா இதேமாதிரி வீடியோ மேக் பண்ணி உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த டிராக்டர் இருக்கிற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டத்தில் இருங்க. ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா 3,65,000 சொல்றாரு. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் தெரிய நம்பர் கனெக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மட்டும் புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.